பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கிறிஸ்து இயேசுவுக்குள் சந்தோஷமா இருக்கிறீங்க நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாள்ல கூட தேவனாகிய கர்த்தர் உங்களோட கூட பேச நினைக்கிற வார்த்தை அது ரெண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், ஆதலால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். ஹல்லேலூயா. துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடக்குள்ளோ நமக்கு விரோதமா எழும்புகிற எல்லா சத்துருக்களை கிளந்து நீங்களாக்கி விடுவிக்கிற தேவன் நம்மோட கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. சரி, அநேக நேரத்துல நமக்குள்ளவே அநேக சத்துருக்கள் உண்டு. அனுதினமும் நமக்குள்ள நம்ம மாம்ச ரீகமா மாம்சத்துக்கும் ஆவிக்கும் ஒரு போராட்டம் நடந்து கொண்டே இருக்குது. கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் சம்பந்தம் இல்ல, இருளுக்கும் வெளிச்சலுக்கும் சம்பந்தம் இல்ல, ஆவிக்கும் மாம்சத்துக்கும் சம்பந்தம் இல்ல. அநேக நேரத்துல இந்த மாமிசமானது நம்மை பலவீனப்படுத்துகிறதா இருக்குது. ஆனா ஆவியின் பிரமாணம் மாற்றமே நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்குது. ஹல்லேலூயா. சரி, வெறும் மாம்சம் மாத்திரம் நமக்கு சத்ருவம், அதோட கூட கண்ணீர், கவலை, பாடுகள், பிரச்சனை, போராட்டம், அவமானம், துக்கம், கலக்கம், துயரம், இது எல்லாமே நமக்கு ஒரு சத்ருவா இருக்குது. அநேக நேரத்துல இந்த கவலை, கண்ணீர் இதெல்லாம் இருக்கக்குள்ள நம்மை அது தேவனை விட்டு பிரிக்கிறதாய் காணப்படுகிறது. தேவனோட வைத்திருக்கிற ஐக்கியத்தை குறைத்து அந்த கவலையை அதிகப்படுத்துது. சோ இந்த மாதிரி நேரத்துல நம்மளால ஜெபிக்க கூட முடியாது. ஆனா ஏசப்பா சொல்றாரு, இந்த மாதிரி நேரத்துல நீங்க என்னை நோக்கி கூப்பிடுங்க. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை நோக்கி நீங்க கூப்பிடக்குள்ளோ அவர் உங்களை விடுவிப்பார். ஆனா சில நேரத்துல நம்மளால ஜெபிக்க முடியாத சூழ்நிலைகள் உண்டு. ஆனா ஏசப்பா நமக்காக ஒருவரை கொடுத்திருக்கிறார். நம்ம ஏற்றபடி வேண்டிக் கொள்ள அறியாத இருக்கிற நேல வேலையில ஆவியானவர் தாமே வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆவியானவரோட துணையோட நீங்க ஜெபிக்கக்குள்ளோ தேவனிடத்துல இருந்து உங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும், தேவனிடத்துல இருந்து விடுதலை உண்டாகும். அந்த ரட்சிப்பின் தேவனை நோக்கி நீங்க கூப்பிடக்குள்ளோ, துதிக்கு பாத்திரராகிய தேவனை நோக்கி நீங்க கூப்பிடக்குள்ளோ உங்களுடைய எல்லா நெருக்கத்துல இருந்து விடுவிக்கப்படுவீர்கள். பாருங்க, ஒரு மனிதன் இப்படியா வேதத்துல நாம் பார்க்கிறோம். நான் நிர்பந்தமான மனுஷன், நான் பாவ மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுவிக்க கூடும் என்று கதறுகிறார். ஆனா கிறிஸ்து இயேசுவினால உண்டாகிற ஆவின் பிரமாணத்தினால நான் விடுதலையாக்கப்பட்டேன் என்று கூட எழுதுகிறார். இன்னைக்கு நம்மளை விடுதலையாக்குகிற ஒரே ஒரு சொல்யூஷன் இயேசு கிறிஸ்து மாற்றமே. அவரால் அன்றி நமக்கு விடுதலை அல்ல. அவரால் அன்றி நமக்கு வேற வழி வாசல் இல்ல. அவர் கொடுத்தா அவர் மாற்றமே விடுதலை கொடுக்க முடியும். அவர் மாற்றமே நம்மை ரட்சிக்க முடியும். இன்றைக்கு அந்த தேவனாகிய கர்த்தரை நோக்கி நீங்க கூப்பிடக்குள்ளோ உங்களுடைய எல்லா நெருக்கத்துல இருந்து எல்லா சத்துருக்களுக்கு நீங்களாக்கி விடுதலை செய்ய இயேசு போதுமானவரா இருக்கிறார். இப்பொழுது நாம் ஜெபிப்போமா? தகப்பனே, ஒரு விசையாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம் அப்பா. இந்த நாள்ல கூட நீ பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி ராஜா. இதோ ஆண்டவரே, எங்களுக்குள்ள அனுதினமும் இந்த மாம்சரிகமான போராட்டங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, கண்ணீர் உண்டு, வேதனை உண்டு. ஆனா இது எல்லாவற்றிற்கும் நீங்களாக்கி விடுவிக்கிற கர்த்தர் ஏசப்பா நீங்க கூடவே இருந்து நடத்துகிறாரு ஆண்டவரே. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்து இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளை எல்லா துயரத்துக்கும் துக்கத்துக்கும் நீங்களாக்கி விடுதலையாக்குங்க ஆண்டவரே. அவர்களை சாட்சிகளை எழுப்ப பண்ணுங்க. அவர்கள் உம்முடைய ஜனமாயிருக்கிறார்கள், நீங்கள் அவர்கள் தேவனா இருக்கிறீர்கள். நீங்க நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.